அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 23ஆம் தேதி, அதாவது 9/12/2025 ஆண்டு டிசம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இந்த நாளை பொறுத்தவரைக்கும் சிம்மத்துடைய சாதகம் பாதகம் செய்ய வேண்டியது செய்யக்கூடாது. குறிப்பா இந்த நாள்ல நீங்க எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், எப்படி வழிபாடு செய்யணும், அந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்தா உங்க வாழ்க்கையிலுடைய கஷ்டங்கள் மறையும், இதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த நாள் உங்களுக்கு வருத்தங்கள் மறையக்கூடிய நாளுங்க, சரிங்களா? சோ இப்போ இந்த நாளைக்கான பலன்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை இல்லையா, நவகிரகங்கள்ல செவ்வாய் பகவானும் முக்கியமான அம்சங்க. செவ்வாய் பகவானுடைய தோஷம் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா உங்களால் வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதுமே சாதிக்க முடியாது. சோ அந்த வகையில நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செவ்வாய் பகவானுடைய தோஷம் ஏதாவது இருக்கு, இல்ல செவ்வாய் பகவானுடைய பலம் நமக்கு குறைவா இருக்கு அப்படின்னாக்க இந்த நாள்ல நீங்க இவரை எப்படி வழிபாடு செய்தா நல்லதுங்கிறத பார்க்கலாங்க. பகைவர்களை எதிர்க்கும் சக்தி, வீரம், சகோதரடி இணக்கம், பரிவு, வீடு, நிலம், இது எல்லாத்துக்குமே இவரு மனசு வைக்கணும். அதே போல இவர் உங்களுக்கு வலிமை இல்லாம இருந்துட்டா அப்படின்னா தீ விபத்து, தீமைகள், கடன் பிரச்சனை, அதே போல அதிகார பதவிகளை இழக்கிறது, இது போல பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ சொல்லப்போனா சிம்மராசி போய் யோசிப்பீங்க, ஒருவேளை செவ்வாய் பகவானுடைய அனுகிரகம் நமக்கு இல்லையோ அப்படின்னு. சரி, அப்படி இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. இன்னைக்கு நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாடை மேற்கொள்ளுங்க, கண்டிப்பா சரி பண்ணிடலாம். செவ்வாய்க்கிழமையில அங்காரகன் வழிபாடு. யாரு? செவ்வாய் பகவானை வழிபாடு செய்யலாம். ஆனா செவ்வாய் பகவானுக்கு உரிய அதிதேவதைன்னு பார்த்தோம்னாக்கா முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமான வழிபாடு செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியம். செவ்வாய்க்கிழமையில மறக்காம வழிபாடு செய்யுங்க. அதே போல வைத்தீஸ்வரன் கோயில் திருத்தலத்துல வீற்றுக்கூடிய அங்காரகனை வழிபாடு பண்ணுங்க. கண்ணார தரிசனம் பண்ணி மனசார வேண்டிக்கிட்டு வாங்க. வாழ்க்கையில ஏற்றங்களையும் நல்ல நல்ல மாற்றங்களையும் பெறுவது உறுதி. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கு உரிய முருகப்பெருமான கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் பண்ணி வேண்டிக்கோங்க. வாழ்க்கையில தடைப்பட்ட காரியங்கள் அனைத்துமே நிறைவேற்றி கொடுப்பார். புரியுதுங்களா? முருகப்பெருமானுடைய அனுகிரகம் இருந்துட்டாவே செவ்வாயோடைய பலம் செம்மையா நமக்கு கிடைச்சிரும். முருகப்பெருமானே யாரு? எப்படியே ஒரு கஷ்டம் இருந்தாலையும் யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லிட்டு நிற்கக்கூடியவர் தான். ஸோ அதனால முருகனை வழிபாடு செய்வோம். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கிக் கொள்வோம். குறிப்பா இந்த நாள்ல அதிகாலை எழுந்தும் தூங்கி எழுந்ததும் சரி, குளிச்சு முடிச்சு வீட்டில் கூடிய தெய்வங்களுக்கு பூஜைகள் முடிச்சுட்டு நம்ம வீட்டுல கூடிய முருகப்பெருமான் படத்துக்கு முன்னாடி 6 நெய் விளக்கு ஏற்றி வச்சுக்குவோம். என்ன நினைக்கிறீங்களோ வேண்டும், கண்டிப்பா அந்த முருகன் கொடுப்பார். எந்த கஷ்டத்துல இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட நெருக்கடியில் வேணா இருங்க, யார் வேணா உங்க கழுத்தை நெரிச்சிட்டு நிக்கட்டுமே, முருகான்னு கூப்பிட்டு பாருங்க, கண்டிப்பா வழி பொறுக்கும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது வந்து கலியுகத்துல முருகப்பெருமானுடைய பக்தர்கள் மட்டும் கூட்டம் அதிகமாகிட்டே இருக்கு. சும்மாவா? ஏன்னா நீங்க கும்பிட்டு பாருங்க. இந்த நாள்ல இந்த தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு இருக்குங்கிறத செக் பண்ணிடுவோமா? ஏதாவது ஒரு இடத்துல முருகப்பெருமானுடைய படத்தையோ இல்லை முருகப்பெருமானுடைய பேரையோ, யாமருக்க பயமேன், வேலு, மயிலு, ஸோ இப்படி ஏதாவது உங்க கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு முருகப்பெருமான் அருள் கொடுத்துட்டாருன்னு தான் அர்த்தம். ஸோ இந்த நாள்ல இவர் வழிபாடு பண்ணுவோம், நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம். சரிங்களா? ஓகே, சிம்ம ராசி. முதல் விஷயம், அனாவசியமான செலவுகளை குறைக்க பாருங்க. திடீர் பயணங்கள் இருக்கும். ஏன் அனாவசியமான செலவு சொல்றேன் அப்படின்னா, வருமானம் வரதெல்லாம் எங்க போகுது? வீட்டுல இருக்கிறவங்க ஆகட்டும், தெரிஞ்சவங்களாகட்டும், கேட்டா காசு கணக்கு பார்க்காம கொடுக்கறதுல சிம்ம ராசி வள்ளல்கள். உண்மையா அவங்களுக்கு தேவையே இருக்காதுங்க. உங்ககிட்ட போய் சொல்லி கேட்பான், கொடுத்துருவேன். உனக்கு தெரியும் அவன் போய் சொல்றான்னு, இருந்தாலும் கொடுப்பீங்க. ஸோ அவங்களுக்கு கொடுத்துட்டீங்க, அது அனாவசியமான செலவா போயிடுச்சு. அத்தியாவசிய செலவு வரப்போ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, அது நமக்கு தேவையா? அதனால வரக்கூடிய பணத்தை பார்த்து பக்குவமா செலவு பண்ணுங்க. தேவையான செலவா இல்லை தேவையில்லாத செலவாங்கிறத நம்ம தான் தீர்மானிக்கணும். குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வந்து நீங்கும். உடன்பிறப்புகள்கிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமா விட்டு கொடுத்து போங்க. பகை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வியாபாரத்துல பாக்கிகளை கராரா பேசி வசூலிக்க பாருங்க. உத்தியோகத்துல திருப்தி உண்டு. கொஞ்சம் கடினமா நீ உழைக்கிற மாதிரியும் இருக்கு. இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள் தான். எதுவும் பெருசா நீங்க பயப்படுற மாதிரி கிடையாது. குறிப்பா உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். ஆனா செலவு நீங்க தான் பாத்துக்கணும். தாயார்கிட்ட இருந்த மனஸ்தாபம் நீங்குது. அவர்கள் மூலம் பண வரவுக்கு வாய்ப்பு இருக்கு. முக்கிய முடிவுல இருக்கிறத தவிர்த்துக்கோங்க. பிற்பகலுக்கு மேல உறவுக்காரங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு, பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் சமாளிச்சுக்கோங்க. வியாபாரம் அப்படிங்கிறது சிறப்பா நடக்கும். கூடவே இன்றைய நாள்ல சுய தொழில் செய்யக்கூடிய பெண்களுக்கு உங்க தொழிலுக்கான வங்கி கடன் கிடைக்கும். குடும்ப தலைவர்களுக்கு திடீர் திடீர்னு நல்ல செய்திகள் வந்து சேரும். இது வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள், ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய வேலையை சீக்கிரமா செஞ்சு முடிச்சுப்பீங்க. வங்கி பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் நிம்மதியா இருப்பீங்க. இளைஞர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். மேல் அதிகாரிங்கிட்ட பாராட்டை பெறுவீங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய ஆண்களோ பெண்களோ உங்களோட பிள்ளைகளுக்கு உங்களோட தொழிலை கற்றுக் கொடுப்பீங்க. இணையதளம் மற்றும் பங்கு சந்தையில ஈடுபட்டவர்களுக்கு நிலவரத்தை அறிந்து நிதானமா செயல்படணும். தம்பதியில பொறுத்த வரைக்கும் அன்பு பலப்படுது. பெண்களுக்கு கை கால் வலிலாம் வந்து போகுது. உடல்நலம் சிறப்பா இருக்கும். குடும்ப தலைவர்களே கணவருக்கு தெரியாம அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட கடன் கொடுக்கறதோ வாங்குறதோ இருக்கக்கூடாது. வண்டி வாகனம் ஓட்டுறப்போ வாகனத்துடைய முக்கியமான ஆவணங்களை சரியா வச்சுக்கோங்க. தேக ஆரோக்கியம் பளிச்சிடுது. நண்பர்களால பாக்கியம் உண்டு. குடும்ப தலைவில வெளிநாட்டுக்கு சென்ற கணவர் விடுமுறைக்கு வீடு திரும்புவார்.
உங்களுக்கு தங்க நகை, ஆபரணங்கள், பொருட்களை வாங்கி கொண்டு கண்டிப்பா வருவார். பிரபலமானவருடைய உதவி கிடைக்கும். தொழில சில மாற்றங்களை செய்வீங்க. பணம் பல வழிகளில் வரும். உடல் உற்சாகத்தோட காணப்படும். ஒரு சிலருக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். கமிஷன் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல தொகை வரும். ஆதாரம் இல்லாம அரசியல் துறை இருக்கிறவங்க மேடைகள்ல ஆவேசம் பேசக்கூடாது. யாருக்கும் சிபாரிசு பண்ணக்கூடாது. வாக்கு கொடுக்கக்கூடாது. அதே போல படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில நாட்டம் அதிகமாகுது. உடல் நலம் சிறப்பா இருக்கு. இந்த சொந்த தொழில் செய்யறவங்களே பல கிளைகளை ஆரம்பித்து நல்ல வருமானத்தை பெறுவீங்க. தம்பதிகள்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுப்பீங்க. குடும்பத்திலுமே அன்பு ஆதரவு பெருகுது. சேமிப்பு தொகை இன்னைக்கு அதிகமாகும். உடன்பிறப்புகள் வழியில உதவிகள் கிடைக்கும். மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கிறவங்களுக்கு புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கும். ஏஜென்சி எடுப்பீங்க. அலைபேசி மூலம் நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தோட குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றுவீங்க. வேலைக்கு போகக்கூடிய பெண்களுக்கு மேல் அதிகாரிகளால வண்டி வாகன வசதி கிடைக்கும். நண்பரை சந்திப்பீங்க. புதிய இடத்திற்கு உங்க கடையே தொழிலை மாத்துவீங்க. பணவரவுக்கு குறையே கிடையாது. அது வியாபாரத்துலலாம் வியாபாரிகள் சில தந்திரங்களை கத்துப்பீங்க. ஆனா வாயில நிதானம் தேவை. சொந்த தொழில் செய்றவங்க லாபம் இரட்டிப்பாகுது. படிப்பு சம்பந்தமா படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் சக மாணவர்கிட்ட கலந்துரையாடி படிக்கிறது ரொம்ப நல்லது. கூடவே குடும்ப பொறுப்புகளை உணர்ந்து நடந்துப்பீங்க. பழைய அரசியல்வாதிகளுக்கு முக்கிய பொறுப்புகள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு முன்பணம் கிடைக்கும். பணவரவு நல்லா இருக்கு. இதுக்கு வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. அதே போல மாமியார் வீட்டுல இந்த வீட்டுல கூடிய பெண்கள், திருமணமான பெண்களுக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்கும். குறிப்பா சிம்மராசிக்கு இன்னைக்கு நண்பர்களால ஆதாயம் நலம் கிடைக்கும் நாள். ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. உத்தியோகத்துல உயர்வுக்கு உண்டான வழி உண்டு. நீண்ட காலமாக இழுபறியாக அந்த பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதிகார பதவியில இருக்கிறவங்களுக்கு அறிமுகம் ஆவாங்க. எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து உதவிகள் வரும். நல்ல செய்திகள் வரும். வியாபாரத்தை விரிவுபடுத்த எந்த நேரத்திலுமே நிதானம் அவசியம். வெகு நாட்களாக மனசை வாட்டி வதைச்ச பிரச்சனைக்கு முடிவு கட்டுவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிம்மதி அதிகமாகும். ஆடை ஆபரணம் சேரும். நீண்ட நாட்களா நீங்க பார்க்க நினைத்த ஒருத்தரை நீங்க தேடி போய் பார்த்துட்டு வருவீங்க. சந்தோஷம் நிலைச்சிருக்கும். உங்களுடைய யதார்த்தமான பேச்சும் கலகலப்பான பேச்சால தடைப்பட்ட காரியங்களை முடிச்சு காட்டுவீங்க. குடும்பத்தாருடைய ஆதரவு பெருகுது. பிள்ளையுடைய உடல்நலம் சீராகுது. வியாபாரத்துல போட்டிகள் விலகும். பெற்றோருடைய விருப்பத்தை புரிஞ்சுக்கிட்டு செயல்பட போறீங்க. பல சவால்களை ஈஸியா சமாளிப்பீங்க. பால்ய நண்பர்கள் வீடு தேடி வருவாங்க. மேலும் இந்த நாள்ல மனசுல இருந்த பயம் விலகுது. உங்க மனசு விரும்பக்கூடிய புதிய பாதையில பயணிக்க தொடங்குவீங்க. பணவரவு நல்லா இருக்கு. உங்க ரசனைக்கு ஏற்ற மாதிரி வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் மாத்த போறீங்க. கணவன் மனைவி கிட்டலாம் மனம் விட்டு பேச போறீங்க. உங்களுடைய நாடி வந்தவங்களுக்கு உதவிகளை செய்ய தயங்கவே மாட்டீங்க.
ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நேரம் தவறி சாப்பிடாம நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. வெளி உணவுகளை தவிர்த்துக்கோங்க. கடன் பிரச்சனைகள் குறையுது. திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் கிடைக்கும். குழந்தைகளுடைய எண்ணங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பீங்க. மற்றவங்க இடத்துல சுமூகமாக பழகுங்க. வியாபாரத்துல போட்டிகளை சமாளிப்பீங்க. கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட விட்டு கொடுத்து போங்க. எதை செஞ்சாலும் நிதானத்தையும் கவனத்தையும் கடைபிடிக்கணும். விழிப்புணர்வோட செயற்பட்டுட்டா இன்றைய நாள் வெற்றி நாள் தான். ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி எந்த துறைகள் இருந்தாலும் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு. அதிர்ஷ்டகரமான எண் 4. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பொன்னிறம். இந்த நாள்ல இந்த தங்க கலர்ல இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸோ ஏதாவது ஒரு வகையில ஒரு பொருளோ பேனாவோ பென்சிலோ ஏதோ ஒண்ணு கூட வச்சுக்கோ. அட்லீஸ்ட் கைக்குட்டியாவது கூட இருக்கட்டும். நெத்தியில சந்தனம் பயன்படுத்துங்க. இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல பிரச்சனைகள் குறையுது. மேலும் வரவு செலவுல கவனம் செலுத்த வேண்டிய நாள். குடும்பத்துல நிம்மதி இருக்கும். அடுத்து பூரம் நட்சத்திரம். மனசுல புதிய நம்பிக்கை பிறக்குது. கணவன் மனைவி கிட்ட இருந்த பிரச்சனைகள் சரியாகுது. ஒரு வார்த்தையில சொன்னா புரிதல் ஏற்படக்கூடிய நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க. உயர்வு உண்டு. நேத்து வரைக்கும் தடைப்பட்ட வேலை இன்னைக்கு நல்லபடியா நடக்கும். வராம இருந்த பணம் கைக்கு வருது. ஆக மொத்தத்துல இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள் தான். இருந்தாலும் நமக்கு மனசு கேட்காதல்ல, அது நடக்குமா இது நடந்துருமோ அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த தயக்கங்கள், அந்த கேள்விகள், அந்த குழப்பங்கள்லாம் நம்ம மனசுல வரக்கூடாது. இந்த நாள் நம்ம வந்து நல்லபடியா தொடங்கி நல்லபடியா முடிக்கணும்னு நினைச்சா கண்டிப்பா முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்க. நாள் முழுக்கவே மனசுல முருகப்பெருமானை நினைச்சுக்கோங்க. முருகா முருகான்னு கூப்பிடுங்க. முடிஞ்சா இன்னைக்கு பட்டை போட முடிஞ்சா பட்டை போட்டு முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு இந்த நாளை தொடங்கி பாருங்க. அற்புதமான நாளா இருக்கும். எதிரி கூட உங்ககிட்ட அடங்கி போவாங்க. அந்த அளவுக்கு வேலும் மயிலும் துணை, வேலவனும் துணைதான். வாழ்த்துக்களுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த பதிவு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் பிடிக்கிறாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கட்டாயம் உங்களுக்கு முருகப்பெருமானை பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா இதை எழுதுங்க. நன்றிங்க.